ஓம் நம சிவாய. வினை பயன்களும் காசி பிரயாகை திரிவேணி யாத்திரை பலன்களும். பார்வதி, நீ கேட்டது மிக நல்ல விஷயம். இதை கேட்ட யாவரும் சகல பாவங்களிலிருந்தும் நீங்குவார்கள். பிரியையே, பாபமற்றவன் இந்த காசி தலத்தில் மடிந்தால் அந்த கணமே மோட்சம் அடைவான். பாபாத்மாவாக உள்ளவன் இங்கே மடிந்தால் சில பிறவிகளை எடுத்து தன் பாவங்களை கழித்த பிறகே மோட்சம் அடைவான். காசிபதியில் பாவம் செய்தவன் பைசாச ரூபத்தை அடைவான். அத்தகையன் பைசாச ரூபத்தை அடைந்து காலபைரவ மூர்த்தியால் பத்தாயிரம் ஆண்டுகள் தண்டிக்கப்பட்டு கஷ்டமடைந்து அதன் பிறகே மோட்சம் அடைவான். காசிபதியில் பாபம் செய்தவனாயினும் இதர இடங்களிலும் உள்ள பாவிகளின் கதி இதுவேயாகும். எனவே இதை அறிந்து இந்த அவிமுக்தப்பதியை அடைய வேண்டும். அவ்வாறு அடைந்து எம்மை சேவித்துக் கொண்டிருப்பவன் இறுதியில் மோட்சம் அடைவான். பிராயச்சித்தங்களால் அழியாத கர்மங்களை செய்தவன் கர்ப்பகோடி காலங்கழிந்தாலும் அதை அனுபவித்தே ஆக வேண்டும். அசுபமான பாவ கர்மங்கள் ஒருவனை நக நரகத்தை அடையச் செய்துவிடும். புண்ணிய கர்மங்கள் ஸ்வர்காதி லோகங்களை அடையச் செய்யும். புண்ணிய கர்மங்கள் பாப கர்மங்கள் ஆகியவை கலந்த மிஸ்ர கர்மங்கள் உலகில் மனிதர்கள், பசுக்கள், பறவைகள் முதலிய பிறவிகளை அடையச் செய்யும். தான் அடைந்த பிறவி உயர்ந்ததாயினும் தாழ்ந்ததாயினும் புண்ணிய பாபங்கள் நசித்தாலன்றி முக்தியை அளிக்க மாட்டாது. அவை இரண்டும் ஒழிந்த பிறகே மோட்சம் உண்டாகும். நற்கர்மங்கள் மூவகைப்படும். அவைகளில் பஞ்சக்ரோஷ கஷேத்திரம், அதாவது காசி முதலிய புண்ணிய பூமியில் பிரதட்சிணை தியான பூஜைகளால் வருவன ஒன்று. கர்ம நிவாரணப்படி பிராயச்சித்தங்களை செய்து கொண்டு பாபங்களை ஒழித்தல் இரண்டு. சர்வ கர்மங்களும் நீங்குவதற்காக என்னிடமே தன் கிரியைகளை எல்லாம் சமர்ப்பித்து என்னை சேவித்துக் கொண்டு இந்த கஷேத்திரத்திலேயே வாசம் செய்வது என்பது மூன்றாவது ஆகும். இவற்றால் பாவங்கள் நீங்கும். இனி கர்மங்கள் மூவகைப்படும். அவை சஞ்சிதம், பிராரத்வம், ஆகாமியம் எனப்படும். அவற்றில் பூர்வ ஜென்மத்தில் செய்தவை சஞ்சிதம். அந்த சஞ்சித வினையால் வேறு பிறவியை அடைந்து அனுபவிக்கப் போகும் சுபாசுப கர்மமே ஆகாமியம். இந்த ஆகாமியம் உடலால் அனுபவிக்கப்படும் போது பிராராத்துவம் என்பர். அந்த பிராராத்துவமானது அனுபவியாமல் நாசமடையாது. பாபமில்லாமலே எந்த தேகத்திற்கும் கஷ்டம் வராது.
துக்கமயமாக காணப்படும் யாவுமே பாபமயந்தான் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த துக்கம் ஸ்தூல துக்கம், சூக்ஷ்ம துக்கம் என்று இரு வகையாக அந்த பாபத்தாலேயே உண்டாகும். பாபமே இல்லாவிட்டால் எந்த காலத்திலும் ஒருவன் சுகமாகவே இருப்பான். ஓரிடத்தில் சுபமே விருத்தியாகும், ஓரிடத்தில் பாபமே நசித்திருக்கும், ஓரிடத்தில் பாபங்களே விருத்தியாகி கொண்டிருக்கும். இக்கர்மங்கள் எல்லாம் நலிய வேண்டுமானால் காசி நகரத்தை விட வேறு ஓர் இடம் கிடையாது. உலகத்தில் பற்பல புண்ணிய கஷேத்திரங்கள் இருந்தாலும் கூட காசியம்பதியிலே வாசம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவருக்கு அது விசேஷ பிரயாசையோடும் கிடைப்பதற்கு அரிது. ஒருவன் காசிக்கு போக வேண்டும் என்று நூறு பிறவிகளில் முயன்றாலும் கூட அந்த புண்ணிய தலத்தை தரிசிக்க அவனுக்கும் பற்பல தடைகள் ஏற்படும். ஓம் நம சிவாய.